இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் எப்போதும் நமது செயல்களை இறைவனின் வார்த்தைகளுக்கு ஏற்ப அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. பல நேரங்களில் நாம் பலரின் எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற மனநிலையோடு நாம் செய்ய விரும்புகின்ற நன்மைத்தனங்களை கூட செய்ய மறுப்பவர்களாகவே நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் இறைவன் நமது உள்ளத்தை ஆய்ந்து அறியக்கூடியவர். அந்த இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றவர்களின் பார்வைக்கு பயந்தோ அஞ்சியோ அல்லது மற்றவர்கள் கிண்டல் கேலி செய்வார்கள் என்று எண்ணியோ கடவுளுக்குரிய பாதையில் நடப்பதற்கு பதிலாக நம் மனம் போன போக்கிலும் மற்றவர்கள் காட்டுகின்ற பாதையிலும் பயணிப்பதை தவிர்த்து எப்போதும் இயேசுவின் மனநிலையை நமது மனநிலையாக கொண்டு எல்லா சூழலிலும் கடவுளுக்கு உகந்தவர்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.